ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான மார்க்கெட் அண்ட் ஸ்டாக் அப்டேட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், கர்நாடகா பேங்க் ஐநூறு போவோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. பட் நிஜமாலுமே அப்படி ஒரு சீக்வன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு கிடையாது. இப்போ கொஞ்சம் பாசிட்டிவ்னஸ் தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ஷேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கான். அதில் கர்நாடகா பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஆல்ரெடி இவனும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவலில் தான் இருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இவனை தாராளமாக அக்வயர் பண்ணலாங்க. பட் ஷார்ட் டேர்மில் எவ எவ்வளோ போவான் அப்படின்ற ஃபோர்காஸ்டிங் வச்சு பார்க்கும்போது இவனுடைய சேனலோடைய டிஃப்ரென்ஸை தான் நம்ம வைக்க முடியும். பட் ஃபண்டமெண்டலி பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார்ஸ் ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இவனுடைய ஒரு ஷார்ட் டேர்ம் டார்கெட் வச்சு பார்க்கும்போது ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, which is seventy one percentage upside potential. So entry எடுக்கிறவங்க எடுத்து வெயிட் பண்ணலாம். பட் இதே பிஸ்னஸை பண்ணுற T M B, Tamil Nadu Mercantile Bank, IndusInd Bank இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கர்நாடகா பேங்க் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்கான். ஸோ டிஎம்பி ஆர் அறுநூறு ரூபாயிலேருந்து கீழே விழுந்தவன் இப்போ சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். பட் ஒரு சப்போர்ட் லைனில் தான் இருக்கானே தவிர இவனுடைய டிமாண்ட் ஜோனை வந்து கிராஸ் பண்ணல. ஐநூற்றி எட்டு தாண்டும் போது டிமாண்ட் ஜோன் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். இண்டஸ்இண்ட் பேங்க்ஸ் இது பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஒரு மாதிரி நெகட்டிவான ரிட்டர்ன்ஸில் தான் கொடுத்துட்ருக்கான். ஸோ எப்போ இவன் வர்றது, எப்போ நம்ம ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து இப்போதைக்கு நீங்கள் தவிர்த்துருங்க, இதில் என்ட்ரி இப்போ கிடையாது. ஸோ நான் எல்லாமே டெக்னிக்கல் வழியாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ இப்போது ஆக்சிஸ் பேங்க்லேயும் என்ட்ரி கிடையாது. ஸோ இருக்கிற ஒரே பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க்கில் தான் இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் தரப்புலேருந்து வந்திருக்கு. Godrej Properties ரீசெண்டாக ஒரு லேண்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்க. சுமார் ஒரு பதினேழு பதினோரு ஏக்கரை வந்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து அவங்களுடைய ரெவென்யூ ஜென்ரேஷன் ஆயிரத்தி எட்நூறு கோடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி ஆல்ரெடி பெங்களூரில் ஒரு லேண்ட் அக்வயர் பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ரெவென்யூ பொட்டன்ஷியல் இருக்கிறதா வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இப்போது இவனுடைய பிஸ்னஸோடைய நோக்கம் நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் செக்டர் நல்லா பூமில் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ரெக்கமெண்டேஷன் படி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங் ரேஞ்சில் நம்ம பை பண்ண சொல்லியிருந்தோம் வீக்லி சார்ட்டில்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவன் நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, கண்டிப்பாக அவன் மேலே போவான். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியே பாசிட்டிவில் தாங்க இருக்குது. ஸோ இதில் நீங்கள் லாங் டேர்முக்கோ இல்லை பொஷ் பொசிஷனலுக்கு என்ட்ரி எடுத்தாலும் எடுக்கலாம். இவனுடைய கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ். ஸோ அவனுடைய பிஸ்னஸ் மாடலும் நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் போன வருஷம் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் மாதிரி இதில் போட்டிருந்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ இப்போதைக்கு கோத்ரேஜா இல்லை ப்ரெஸ்டீஜான்னு வச்சு பார்க்கும்போது நான் கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸை தான் சொல்லுவேன். காரணம், ப்ரெஸ்டீஜ் ஆல்ரெடி நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டான். கிட்டத்தட்ட ட்ரிபிள் டைம்ஸ் அவன் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? ஸோ இரநூத்தி எண்பது சதவீதம் மேலே ஏறிட்டான். இப்போ ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி தெரியுது. ஓ அடுத்த சப்போர்ட் லெவல் வந்து டெய்லி சார்ட்டில் நைன் டே மூவிங் ஆவரேஜை டச் பண்ணி கீழே வருவான். சரி, மேலே போவான்னு பார்த்தோம். சரிங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீக்லி சார்ட் வந்து அவன் டச் பண்ணிவிட்டு மேலே போகிறானான்னு பார்ப்போம். சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஸோ அந்த நேரத்தில் டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது கிராஸ் பண்ணி கீழே வந்துட்டான். ஸோ மறுபடியும் கிராஸ் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் என்ட்ரி. வெயிட் பண்ணுங்கள். டெக்னிக்கல் சப்போர்ட்ஸ் ஆயிரத்தி அறநூறு. அது ஐஆர்டிஏ தரப்பு அப்டேட் வந்திருக்கு, Indian renewable energy limited. So இவங்களுடைய இந்த லோன் பர்ஃபார்மன்ஸை தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லோன் புக் அஞ்சு மடங்கு உயர்ந்து சுமார் ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி அளவுக்கு இருந்திருக்கு. இதே போன வருஷம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதே பீரியடில் வெறும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் தான் இவனுடைய லோன் சாங்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அது அஞ்சு மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா பிஸ்னஸ் அஞ்சு மடங்கு க்ரோத் ஆக போகுதுன்னு அர்த்தங்க. இவனுடைய ஓவரால் லோன் புக்குன்னு பார்க்கும்போது சுமார் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடியாக உயர்ந்திருக்கு. இது thirty three point seven percentage உயர்வு. ஸோ இவனுடைய லோன்ஸ் நல்லா இருக்குது. இவனுடைய கஸ்டமர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் மாதிரி தான் இவன் வந்து கொடுப்பான். ஸோ அதனால் இவனுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் இருக்குது. பேட் டெப்ட் வரக்கான வாய்ப்புகளும் கம்மி தான். ஸோ இவனுடைய பிஸ்னஸ் பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கும்போது நல்லா இருந்தாலுமே இவனுடைய வீக்லி சார்ட் அந்த ஒரு அனலிசிஸ் வச்சு பார்க்கும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கான். நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் ப்ரைஸாக தான் தெரியுது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா உனக்கு வந்து ஒன்று சப்போர்ட் கிடைக்கணும், இல்லை ரெசிஸ்டன்ட் பிரேக்கும் நடக்கணும். ஸோ ரெண்டுமே நடக்கிறது இரநூத்தி ஆறு ரூபாயில். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். மேஜரான ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் வந்து பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதாவது ஸ்லோவாக பிரேக் அவுட் நடந்தது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அறிவித்த பங்குகள் டாபர் சுமார் ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா அறிவிச்சிருக்காங்க. ரெக்கார்டு டேட் ஜூலை பத்தொன்பது. டேன்லா பிளாட்ஃபார்ம்ஸ் டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்க ரூபாய் ஆறு. அதோடைய ரெக்கார்டு டேட் ஜூலை பதினெட்டு. ஐடிபிஐ தரப்புலேருந்து டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதோடைய ரெக்கார்டு டேட் ஜூலை ஆறு.
ஒரு ரூபா ஐம்பது பைசாவை டிவிடெண்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் டேன்லா பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கவனத்துக்குரிய பங்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் வெறும் ஒரு ஐநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உயர்ந்த ஒரு பங்கு. ஸோ இப்போ இவனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபாயில் இருக்கான். டெய்லி சார்ட்டில் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் வந்து தெரியுது. எல்லாருமே ஏகப்பட்ட செல் நிகழ்த்திக்கிட்டு வர்றாங்க. ஸோ இப்போதைக்கு டிவிடெண்ட் காசைப்பட்டு இந்த பங்குகளை வந்து மாட்டிக்காதீங்க. இவனுடைய ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கான். ஸோ ஒரு லெவல் பக்கத்தில் இருக்கான். ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தாண்டி ஒரு ஹெவி வால்யூம் புல்லிஷ் கேண்டில் வந்துச்சுன்னா என்ட்ரி கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது ஆர்சிட் ஃபார்மா தரப்பு வந்து அப்டேட் வந்திருக்கு. இந்த கம்பெனிஸ் சிப்லா கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு மெடிக்கல் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ அது எதுக்குன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், வென்டிலேட்டர்ஸ் அதில் யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் தான். ஸோ இதனால் பிஸ்னஸ் பெருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக, because Cipla வந்து one of the major distributor of medicines in India, அதாவது ஒரு பெரிய கம்பெனி ஃபார்மா செக்டரில். இவனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு தொண்ணூத்தஞ்சு பைசா. ஸோ இந்த நியூஸ் வந்து சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஓவராலாக சப்போர்ட் பண்ணாது. ஒன்லி இதோடைய ரிசல்ட்ஸ் வரணும். இந்த மெடிசன் வந்து பாசிட்டிவாக சேல் ஆயிருக்கா, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணியிருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் இதோட ப்ரைஸ் வந்து ஏறும் இல்லை இறங்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதை கன்சிடர் பண்ணி இப்போ பை பண்ண வேண்டாம். லாங் டேர்முக்கு இதை கன்சிடர் பண்ணலாமான்னா இப்போதைக்கு வேண்டாங்க. ஹோல்டு பண்ணுறவங்க ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தஞ்சு பைசாவை டார்கெட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது டிவிஎஸ் மோட்டார் தரப்புலேருந்து அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி சுமார் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை அதோடைய சப்சிடரியான டிவிஎஸ் கிரெடிட் சர்வீஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது மூலமாக அந்த ஸ்டேக்ஸ் வந்து உயரப்போகுது. சுமார் எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் த்ரீயாக இருந்த stake eighty eighty point six நைனாக உயரும். ஸோ இது வந்து ஆல் ஓவர் வெயிட்டேஜ் தான் உயர்த்துமே தவிர வேறு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது. அடுத்து பிஹெச்இஎல் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனிக்கு சுமார் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர் கிடைச்சிருக்குங்க. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, பிஹெச்இஎலுடைய ஆர்டர் புக் க்ரோத் ஆகிட்டே போகுது, அதை பை பண்ணலாமா, லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் பார்ப்போம். ஸோ என்னோடய ஸ்கோப் படி ஷேர் வந்து இப்போ ரெசிஸ்டன்ட் பிரேக் கொடுத்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு முந்நூறுரூவா எண்பத்தஞ்சு பாசை இவனுடைய மார்க்கெட் கேப் மார்க்கெட் ப்ரைஸாக இருக்குது. ஸோ நைன் டே மூவிங் ஆவரேஜில் வந்து அவள் ஆல்ரெடி கிராஸ் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். டெக்னிக்கல்ஸ் படி ஃபண்டமெல் ஃபண்டமெண்டலாக பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஆர்டர் புக் சுமார் ஒன் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியன் அளவுக்கு இருக்குது. அதாவது ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இவன் ஆர்டர்ஸ் வச்சிருக்கான். இது வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நாற்பத்தி நாலு சதவீதம் உயர்வு. ஸோ பிஸ்னஸ் இவனுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. First thing. Second thing பார்த்தீங்கன்னா இவன் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்கிறத பார்க்கணும். இவனோட ப்ராஃபிட்டை வச்சு பார்க்கும்போது லாஸ்ட் குவார்ட்டரில் நானூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி வந்து பண்ணியிருக்கான். இது வந்து போன வருஷத்தை விட இருபத்தி அஞ்சு சதவீதம் குறைவு. லாஸ்ட் குவார்ட்டரில் லாஸ்ட் இயர் சேம் குவார்ட்டரில் பார்க்கும்போது அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் ப்ராஃபிட் காமிச்சிருந்தான். ஸோ இந்த ப்ராஃபிட் எதுக்கு டிக்ளைன் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவனுடைய எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் காஸ்ட் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ட்ராப் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ண வேண்டாம்.
இவன் வந்து ஒரு வேளை ப்ராஃபிட் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஸ்விங்குக்கு என்ட்ரி கிடையாது. லாங் டேர்முக்கு ஃபண்டமெண்ட்லி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். வெறும் ஆர்டரை மட்டுமே வச்சுட்டு நம்ம பண்ண முடியாது இல்லைங்களா? அண்ட் அடுத்த ஒரு பெரிய அப்டேட்ஸ் எதுலன்னா ஃபார்மா செக்டர்ஸ்லேருந்து வந்திருக்கு. அஜந்தா ஃபார்மாவை ஹோல்டு பண்ணுற ப்ரொமோட்டர் அவருடைய ஸ்டேக்ஸை வந்து பிளெஜ் பண்ண போகிறாரு. சுமார் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக் ஷேர்ஸை பிளெஜ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த அஜந்தா ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் அவனுடைய டார்கெட்டை எல்லாரும் உயர்த்திக்கிட்டு தான் வராங்க. பட் இவன் எதுக்காக இந்த இதில் வந்து ஈடுபட்டிருக்கான் அப்படின்றது தெரியல. என்னுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா இருபது பைசா. ஸோ எப்போ இவன் சப்போர்ட் லெவலில் இருக்கிறான். ஸோ வெயிட் பண்ணுங்கள். புது என்ட்ரி அப்படின்றத கன்சிடர் பண்ணவே வேண்டாம். இவன் கடந்த ஒரு ஒன் இயராக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாலும் கடந்த ஆறு மாதமாக பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. இவனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பர்ஃபார்மன்ஸை லாஸ்ட் ஒன் இயர் கொடுத்த ரேலியில் வந்து ஓவரால் பண்ணியிருக்கான். அதாவது ஹையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீட் பண்ணியிருக்கான்றதை வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ராஃபிட் புக் பண்ணலாம், எது வேணால் நடக்கலாம். ஸோ இந்த சப்போர்ட் லெவலில் இருந்து இவன் எப்படி முடிவு எடுக்கிறன்றதை பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரிங்கிறத எடுக்கலாம். அடுத்தது Neogen promoter five point seven percent ஸ்டேக்கை வந்து செல் பண்ண போகிறாங்க. எப்போவுமே ஸ்டேக் செல்லிங் அப்படின்றத மார்க்கெட் நெகட்டிவாக தான் பார்க்கும். இன்றைக்கி நியோஜனுடைய பங்குகள் வீழ்ச்சி ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நியோஜன் பார்த்தீங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து சுமார் ஒரு ஆயிரத்தி அறநூற்றி பதினோரு ரூபாய்க்கு வந்து செல் பண்ண போகிறாங்க. அதாவது ப்ரீமியமில் தான் சேல் பண்ண போகிறாங்க. இந்த செல்லிங் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டருடைய பர்சனல் விஷயத்துக்காக தான் பண்ணுறாரு. இவருடைய வயசு எண்பது வயசை எட்டிருச்சு. ஸோ இனிமேல் ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறதுக்காக இவர் விற்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. இந்த கம்பெனி தான் ஒரு முன்னோடின்னு சொல்லலாம் பேட்டரி கெமிக்கல்ஸ் தயாரிக்கிறதுல. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இவங்களுடைய அந்த பேட்டரி எலக்ட்ரோலைட்ஸ், பேட்டரியில் யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் அந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் மார்க்கெட் ஷேரை பிடிப்போன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இவனுடைய ஃப்யூச்சர் கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் பேட்டர்ன் படி பார்க்கும்போது பிரேக் அவுட் லெவல் பக்கத்தில் தான் இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி பத்துங்கிறது ஒரு நல்ல லெவலாக இருக்கும். ஸோ ஷேர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல டவுன்ஃபாலில் இருக்கிறதுனால ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா பதினஞ்சு பைசா வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக என்ட்ரியை எடுங்க. கண்டிப்பாக சாத்தியமாச்சு அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு நினைக்கிறவங்க இந்த இடத்துல பை பண்ணலாம். Because அடுத்தது எல்லாமே இவி தான். எம்ஜி மோட்டார் ஹெச்பிசிஎல் கூட பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஐஓசி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. டாட்டா அப்புறம் எல்லாருமே டாட்டா பவர் பார்த்தீங்கன்னா அவங்களும் இதில் தான் ஈவியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. டாடா மோட்டார்ஸ் அண்டு பேட்ரிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ லித்தியம் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துஸ்தான் ஜிங்க் வந்து அமெரிக்கா கம்பெனி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு லித்தியம் ஜிங்கை வந்து பேட்டரியில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா. அண்ட் லித்தியம் மார்க்கெட் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ ஓவரால் பேட்டரி மார்க்கெட் நல்லா இருக்குது. ஸோ பேட்டரியில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கெமிக்கல் மேஜராக இருக்கிற இந்த கம்பெனிக்கும் ஒரு ஃப்யூச்சருங்கிறது நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணுறவங்க இந்த பங்கை எடுத்துக்கலாம். அடுத்தது ஜிஇ பவர் இந்தியா தரப்பில் ஒரு அப்டேட் கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர், அவருக்காக தான் இது. ஸோ ஜிஇ பவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு.
அந்த ஆர்டருடைய மதிப்பு சுமார் ரெண்டு கோடி ரூபாய். இந்த ஆர்டர் யார்கிட்ட வந்திருக்குன்னா N T P C Maharashtra state power corporation கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட current market price and price action break out எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனியோடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பத்து ரூபா அஞ்சு பைசா. ஷேர் வந்து இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இது வந்து ஜோன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரேக் அவுட் கொடுத்துருந்தாலும் அவன் ஆல்ரெடி ஒரு இன்வெர்டட் ஹேமரை வந்து கிரியேட் பண்ணி ஃபேக் பிலியர் கொடுத்துருக்கான். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிஃப்ரென்சஸை வந்து நம்ம ஒரு ஜோனாக வந்து கணக்கு எடுத்துக்கணும். ஷேர் வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டான், பட் அந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இந்த ஜோனுக்கு படி பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய சப்போர்ட் லெவல் இரநூத்தி எண்பத்தி அஞ்சாக இருக்கும். ஸோ இங்கே வந்து அவன் சப்போர்ட் எடுத்தாலும் எடுக்கலாம், எடுக்காமல் கீழே போனாலும் போகலாம். இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை எட்டி பிடிச்சானா ஒரு முந்நூற்றி முப்பத்தெட்டை தாண்டணும். அதை தாண்டினானா ஷேர் டெஃபினட்டாக மேலே போவான். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி ஷேர் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூறுரூபாவில் ட்ரேட் ஆனவன் முந்நூறுரூவா தாண்டி ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். ஓகேவா? ஸோ புது என்ட்ரிக்கு வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க ப்ராஃபிட்டை கொஞ்சம் புக் பண்ணுறது நல்லது. So thanks for watching. Tata, bye.